தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் விவிடி ஆரம்ப பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு உதவி பெறும் ஆரம்ப பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இந்த திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் பகுதியில் உள்ள விவிடி தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவுகளை பரிமாறினர். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவை கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், பள்ளி தாளாளர் we we D Nithyanandam, பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயவழி ஆகியோர் சாப்பிட்டனர். முன்னதாக இந்த பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.